நீங்கள் சோஷியல் மீடியா அதிகமாக யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி இமேஜை பார்க்கறதுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் எப்போயாச்சும் ஒரு தடவை சோஷியல் மீடியா யூஸ் பண்ணால் கூட இந்த மாதிரி இமேஜ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நார்மல் இமேஜை யூஸ் பண்ணிவிட்டு அதை பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் இமேஜை பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் chat gpt இவ்வளோ ஈஸியாக இந்த மாதிரிலாம் எப்படிலாம் உருவாக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை மேக் பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ அதில் ஃபோட்டோ மட்டும்தான் எடிட் பண்ண முடியுமாடான்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, அதில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட் பண்ணலாம். ஸோ நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நானே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோக்களை பார்த்தா ஜெனரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே கூட இதில் வரும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஒரு ஏஐ அதுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா அதோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னா, என்ன கொஞ்ச நேரம் சும்மா இருக்க விடுங்களேன்டா அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த ஏஐ பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது மட்டும் தானாக ஒர்க் ஆகல, இதுக்கு பின்னாடி ஒரு ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்க தான் நீங்கள் கொடுக்குற இமேஜை எல்லாம் பார்த்தீங்கன்னா அனிமேஷனாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். நானே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ஃபோட்டோ போடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ஃபோட்டோ மட்டும்தான் ஒரு ஜிமெயில் இது பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி என்கிட்டயே பார்த்து ஜிமெயில் இருக்குது. ஸோ நான் எத்தனை பேர் எத்தனை ஃபோட்டோ பண்ண முடியும்னு நீங்களே பார்த்துங்க. அந்த மாதிரி இந்த வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஃபேமஸ் ஆகிடுச்சு இந்த ஒரு ஏஐ. ஸோ இதனால் எத்தனை பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதனால் அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டமாக இருக்குன்னு chat gpt சிஓ அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு இன்னும் டீப்பாக பார்க்கலாம். இந்த மாதிரி நார்மல் இமேஜை கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஸோ கார்ட்டூன் இமேஜை எப்படி பண்ணலான்னு உருவாக்கினவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இந்த ஏஐ இந்த உலகத்தில் மாட் உலகத்தில் மாட்டிக்கிட்டு நான் ரொம்பவும் கஷ்டப்படுறேன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் ஒரு கலை பொக்கிஷங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற திறமையை பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட்டாக வெளியே கொண்டு வரணும்னு பார்க்குறேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐயால் அதுவாக கன்வெர்ட் ஆகி வந்து ரொம்பவும் கஷ்டமாக இருக்குன்னு இதை உருவாக்கணுங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவும் ஃபீல் பண்ணி தான் அவங்களும் பேசியிருக்காங்க நான் நினைக்கிறேன். chat gpt CEO salt ஆல்டர்மேன் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தா chat gpt இருக்கிற ஃபியூச்சர்ஸ் தான் இந்த ஏஐ. அதாவது பார்த்தா இந்த மாதிரி நார்மல் இமேஜை கன்வெர்ட் பண்ணுறது வந்து இந்த கார்ட்டூன் இமேஜாக அதுவே பார்த்தீங்கன்னா chat gpt தான் ஆப்ரேட் ஆகிருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ படங்களை அதாவது பார்த்தீங்கன்னா இமேஜுகளை கார்ட்டூன் இமேஜை உருவாக்கத்தில் கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் நம்ம பண்ணுறதால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஸோ அங்கே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸ்க்கு யாருக்குமே தூக்கம் வர மாட்டேங்குதான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா தூக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா எனி டைமும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்மளுக்காக. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இங்கே பகலாக இருந்தாக்கா அங்கே நைட்டாக இருக்கும். ஸோ அங்கே நைட்டாக இருந்தால் இங்கே பகலாக இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பகலில் தான் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி இமேஜை. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கத்தை கொஞ்சம் தொலைக்கிறதுனால இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா பைத்தியக்காரத்தனமாக பண்ணாதீங்க. ஸோ எங்களுடைய ஊழியர்களுக்கு கொஞ்ச நாச்சும் தூக்கத்தை கொடுங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டுகோள் விடுத்திருப்பாங்க. இவங்க சொன்னதை யாருமே கண்டுக்கலன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தா நீ என்னடா சொல்கிறது, நாங்கள் உருவாக்கிட்டு தான் இருப்போம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ chat gpt four இந்த ஒரு அம்சத்தில் இந்த ஒரு ஸ்டேபிலிட்டி வருஷனில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு Ghibli ai பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நார்மல் இமேஜை கன்வெர்ட் பண்ணிவிட்டு கார்ட்டூன் இமேஜை கன்வெர்ட் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ Ghibli இமேஜை பார்த்தீங்கன்னா இப்போ வேறு லெவல் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இவ்வளவு டார்ச்சர் பண்ணுறதால அங்கே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எனி டைமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்களால் கொஞ்ச நேரம் டைம் வீட்டில் ஹவுஸில், அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு பார்த்தா chat gpt அவங்க ஓனர் சிஓ கிட்டே கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களும் முழிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி Ghibli ஏஐயால் நிறைய பேருக்கு பார்த்தா தூக்கம் கெட்டு போச்சு. ஸோ அங்கே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே. ஆனால் ஏஐனா இதெல்லாம் பண்ணி தான்டா ஆகணும். ஸோ அப்போ எப்போ டாப் ஒன்னில் வர முடியும். இப்போ பார்த்தா டீப் சீக் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோடிங் அம்சங்கள்லாம் வேறு லெவலில் இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ chat gptக்கும் டீப் சீக்கும் இப்போது ஒரு வேறு லெவல் போட்டி தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி வச்சா யார் ஜெயிப்பாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டெக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான கண்டென்ட்டில் சந்திக்கலாம். மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி.